ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவசர பண தேவையை பூர்த்தி அடைய வந்து நாம் என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் அனைவரும் பணத்தை ஏதாவது ரூபத்தில் சம்பாதித்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட பணம் ஏதாவது ரூபத்தில் செலவாகி கொண்டு தான் இருக்கிறது இல்லையா? இருந்தாலும் ஒரு சிலருக்கு திடீரென்று எதிர்பார்க்காத செலவுகள் வந்து உண்டாகும். அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்குரிய பணவரவு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த பணவரவை பெறுறதுக்கு பல விதங்களில் முயற்சியும் செய்வாங்க. இருந்தாலும் அந்த முயற்சிகள் எதுவுமே வெற்றி அடையாமல் பண தேவைக்காக கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து உண்டாகும். அப்படிப்பட்டவங்க ஞாயிற்றுக்கிழமையில செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நாம் வந்து பிறரிடம் கொடுத்து வைத்திருந்த பணம் வராமல் இருக்கும் பட்சத்திலேயோ அல்லது நம்மகிட்ட இருந்து தேவைக்காக பிறரிடம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம், கடன் எதுவுமே கிடைக்கல என்றாலும் முழு நம்பிக்கையோடு நாம் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த ஒரு பரிகாரத்தை செய்தோம்னு சொன்னால் எதிர்பார்க்காத முறையில் நம்மளிடம் பணம் வந்து சேரும் என்று கூறப்படுகிறது. முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிகுந்த எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் செய்யணும். எந்த நேரத்துலனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்யலைன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம். அதாவது இது ஒரு தாந்திரிக பரிகாரம் என்றதால இதற்கு எந்தவித நிபந்தனைகளும் வந்து இல்லை. யார் வேண்டுமானாலும் எந்த பரிகாரமாக இருந்தாலும் நீங்கள் எந்த நேரத்துலனாலும் நீங்கள் செய்யலாம். நியாயமான பண தேவைகள் பூர்த்தி அடையணுன்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி அடைவதற்குரிய பணவரவும் வந்து உண்டாகும். இது பிரபஞ்சத்திடம் நேரடியாக நாம் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுதலாகவே கருதப்படுகிறது. பிரபஞ்சத்திடம் வந்து நாம் வைக்கக்கூடிய வேண்டுதலுக்குரிய பரிகாரத்தை செய்வதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இறப்பு தீட்டு அது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது எந்த இடத்துல இருந்து கொண்டு வேணும்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் வேணும். அதுதான் வந்து ஆரஞ்சு நிறத்தில் எழுதக்கூடிய ஒரு பேனா அல்லது வந்து ஸ்கெட்ச். இதை மட்டும் நீங்கள் வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க, வேறு எதுவுமே வேணாம். அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து கொள்ளுங்கள். யாருடைய தொந்தரவும் அங்கே இருக்கக்கூடாது. போன், டிவி சத்தம் எதுவுமே கேட்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆழமாக 3 முறை மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். பிறகு வந்து உங்களுடைய 2 கைகளையும் நன்றாக ஒன்றோடு ஒன்று வந்து தேய்த்து அதில் வரக்கூடிய சூட்டை வந்து உணர்ந்து அந்த சூட்டை உங்களுடைய கண்களிலும் அதாவது தலையிலையும் வச்சு கொள்ளணும். அடுத்ததாக உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பேனாவை வைத்து ஒரு பெரிய வட்டத்தை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த வட்டத்திற்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஷ் ஃபாலோ அப்படின்னு நீங்கள் எழுதணும். அதாவது அதற்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்கள் இடைவெளி விட்டு எழுதணும். நேராக தான் எழுதணும், ஆனால் இடைவெளி விட்டு எழுதுங்கள். முதலாவது 318, 614, 518, 714. இந்த எண்களை இடைவெளி விட்டு மேலே வந்து நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அப்படி எழுதினதுக்கு பிறகு, எழுதி முடிச்சதுக்கு பிறகு உங்களுடைய அவசரமாக வந்து நீங்கள் எவ்வளவு பண தேவை இருக்கிறதோ அந்த பணத்தை உங்களுடைய கைகளில் இருப்பதை போல் வந்து நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த பணம் வந்ததுக்கு பிறகு என்னவெல்லாம் வந்து செய்யணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவை அனைத்தையும் வந்து செய்து கொண்டிருக்கிறத போல வந்து நீங்கள் கற்பனை செய்யணும். முக்கியமாக குறிப்பு, நியாயமான அவசரமான அவசியமான பண தேவைகளாகத்தான் இருக்கணும் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஆடம்பரமான பண தேவைக்காக இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதனால் வந்து பலன் கிடைக்காதுன்னே சொல்லிக்கிறேன். முழு மனதோடும் வந்து முழு நம்பிக்கையோடும் யார் ஒருவர் வந்து நீங்கள் யாரிடம் வந்து சொல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு எந்த அளவிற்கு அவர்கள் நம்பிக்கையோடு செய்கிறாங்களோ அந்த அளவிற்கு விரைவில் வந்து பண தேவையும் பூர்த்தி அடையும்னே சொல்லலாம். எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண தேவை பூர்த்தி அடையும். அந்த நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு தான் அவங்களே நம்பிக்கையை பொறுத்து வந்து பண தேவை பூர்த்தி அடையும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.